ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நம் மத்தியில் இருக்கிற அன்பு சகோதரன் ஜெஷின் ராஜ் அவர்கள் நம்மை ஆராதனைக்குள்ளாக வழி நடத்துவாங்க.
Praise Lord. ஹalleluya. சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். ஹalleluya. நம் தேவன் நல்லவர். ஹalleluya. எவ்வளோ நேரம் பாடணும் பாருங்க. இசைக்கவும் எளிதாமோ. ஹalleluya. அவர் அன்பிற்கு ஈடாக நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஹalleluya. அவர் அன்பு எவ்வளோ பெரிய அன்பு தெரியுமா? கடலின் மனதத்தனையாய் அவர் அன்பு இருக்கிறது. ஹalleluya. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் அன்பு ஒரு நாள் மாறி போகலாம். நம்ம நம்பி இருக்கிறவங்களோட அன்பு ஒரு நாள் மாறி போகலாம். ஹalleluya. நம்ம சுற்றி இருக்கிறவர்களோட அன்பு ஒரு நாள் மாறி போகலாம். ஆனால் மாறாத ஒரே ஒருத்தரோட அன்பு யாரோட அன்பு அப்படின்னா, நம்மை படைத்த, நமக்காக இரத்தம் சிந்தி அந்த கல்வாரி சிலுவையிலே ஹalleluya நமக்காக தொங்கின அந்த இயேசுனுடைய அன்பு. அந்த ஒரு அன்பு தான் நம்மை விட்டு போகாத, நம்மை விட்டு விலகாத, நம்மை ஹalleluya கைவிடாத மாறாத அன்பு. ஹalleluya. கொஞ்ச நேரம் கூட நம்ம ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். ஹalleluya. ஒருவேளை எழும்பி நிற்க முடிந்ததனாலால் எழும்பி நின்று கொண்டுங்க. இல்லைன்னா முடியலைன்னா வயசானவங்கன்னா நீங்கள் உட்கார்ந்து கொள்ளலாம். எழும்பி நின்று கொஞ்ச நேரம் அவர் பாடுபட்டதை நம்ம நினைத்து அப்படியே ஆராதிக்க போகிறோம். இந்த நாட்களின் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். லெந்து காலம். ஹalleluya. ஆண்டவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் ஹalleluya ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் சீஷர்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு மணி நேரமாவது என் கூட விழிச்சிருக்க கூடாதாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உலகத்தில் நம்ம ரொம்பவே பிஸி ஆயிட்டோம். ஒரு மணி நேரம் கூட ஆண்டவருக்கு கொடுக்க நேரம் இல்லாமல் நம்ம அலைந்து கொண்டிருக்கிறோம். அதை ஆண்டவர் பார்க்கிறார். ஹalleluya. ஆண்டவர் நம்மகிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, ஒரு மணி நேரம் அட்லீஸ்ட் அந்த ஒரு மணி நேரமாவது என் பாதத்தில் நீ விழித்திருக்க கூடாதப்பா, நான் சிந்தினேன்ப்பா உனக்காக அப்பா, ஹalleluya, உனக்காக நான் கல்வாரியில் சிந்தின அந்த அன்பை கொஞ்சமாவது நினைச்சு பாருப்பான்னு ஆண்டவர் ஏங்குகிறதை என்னால் உணர முடிகிறது. இன்றைக்கு எத்தனை பேர் நம்ம ஆண்டவர் குறித்து சொல்கிறோம் தெரியாது. உண்மையிலே நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனை பேர் சொல்கிறீங்க? எத்தனையோ தடவை அடுத்த வேலைக்கு நான் என்ன செய்வேன் தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்போம். அந்த நேரத்தை என் தேவனாகிய கர்த்தர் அதிசயமாய் அற்புதமாக நடத்தி தருவார். ஹalleluya. இதுவரை நடத்தி தந்திருக்கிறார். ஒரு சாட்சி மட்டும் சொல்லிட்டு நான் அடுத்து ஆராதனைக்கு கடந்து போகலான்னு நினைக்கிறேன். இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. நல்லா ஆண்டவரோட அன்பை நம்ம சிந்தித்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு நான் நிற்கிறேன்னா கர்த்தரோட கிருபையினால உங்கள் மத்தியில் நின்று கொண்டிருக்கிறேன்.
என்றைக்கோ என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இங்கே வந்து ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சாட்சி சொல்லி பகிர்ந்திருக்கிறேன். 3 முறை என்னை ஆண்டவர் மரணத்திலிருந்து தப்பித்து பாதுகாத்தினார். 3 முறை செத்திருக்க வேண்டிய என்னை ஆண்டவர் இந்த இடத்திலே உங்கள் முன்னாடி நிறுத்தி ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக வைத்திருக்கிறார் என்றால் அது ஆண்டவரோட பெரிதான தயவு. என் மேல ஆண்டவர் பாராட்டின கிருபை அன்பு அவ்வளோ பெரியது. ஹல்லேலூயா. சத்துரு நினைச்சான் இவனை எப்படியாவது போட்டு தள்ளிடணும், இவன் ஊழியர் செய்ய விடாதபடி, ஆண்டவருக்காக எழும்பி விடாதபடி எத்தனையோ சதி திட்டங்களை போட்டும் என் ஆண்டவர் ஹல்லேலூயா பிசாசு என்னை அசைக்க முடியவில்லை என்றால் என் ஆண்டவர் என்னை குறித்து என் மேல வைத்திருக்கிற திட்டமும் அழைப்பும் மாறவில்லை. இதுதாங்க ஆண்டவரோட அன்பு. அந்த கல்வாரி ரத்தத்தில் சிந்தின அன்பு இந்த அன்பு தான். ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் நினைச்சு பார்ப்போம், கொஞ்சம் கண்களை மூடி கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமே. அவர் பட்ட பாடுகள், அவர் பட்ட காயங்கள், அவர் ஏத்த நோன்புகள் எல்லாத்தையும் நம்ம கொஞ்ச நேரம் நினைத்து பார்க்க போகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை நான் எதிர்பார்த்திருக்க மாட்டேன், இருந்தாலும் ஜீவனோடு எசப்பா உம்மை ஆராதிக்க இந்த நாளை எனக்கு தந்திருக்கிறீரே அப்பா. உம்மாலே தான்ப்பா நாங்கள் இன்றைக்கு உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. ஒரு அடியின் தூரத்திலே கண்ட மரணத்தை தடுத்து நிறுத்தி பாதுகாத்த என் தேவனின் அன்பு பெரியதே. ஹல்லேலூயா. நன்றியப்பா, நன்றியப்பா, உமக்கு நன்றியப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா. நம்ம அவரை தெரிந்து கொள்ளலங்க, அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தூக்கி எறியப்பட்ட நம்மை அவருக்காக வேண்டும் என்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல தகப்பன் அவர். ஹல்லேலூயா. யாருமே அறியாத, யாராலே விரும்பப்படாத நம்மை ஆண்டவர் நீ எனக்கு வேணும்பா, நீ என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் நம்மை விரும்பி நமக்கு ஹல்லேலூயா நம்மை வாழ வைத்திருக்கிறார் என்றால் ஹல்லேலூயா அது தேவனுடைய கிருபை மாத்திரமே அல்லாமல் வேற ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் பாருங்க, ஆண்டவர் ஹல்லேலூயா காட்டி கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் ஹல்லேலூயா அவர் கூட இருந்த அந்த யூதாஸ் காரியோத்தை ஆண்டவரை காட்டி கொடுக்க மனதாய் இருந்து 30 வெள்ளிக்காசுக்காக அந்த ஒரு பாவமும் செய்யாத அந்த இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்துல நம்ம பரிசுத்தமாக தான் இருப்போம். ஆனா நம்மை வாழ விடாமல் எத்தனையோ பேர் இந்த இடத்துல வந்திருக்கீங்க. எத்தனையோ பேர் ஹல்லேலூயா உடைக்கப்பட்டு, ஹல்லேலூயா நோகடிக்கப்பட்டு, எத்தனையோ பேரால் பொய் குற்றச்சாட்டு சொல்லி இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆட்ட மரத்துக்கே எப்படி என்றால் அப்போ எனக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு. ஹல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல பாருங்க, நமக்காக ஆண்டவர் அந்த குருசிலே கடைசி சொட்டு ரத்தத்தை ஹல்லேலூயா வடித்தார் என்றால் நாம் செய்த பாவங்கள் சில நேரத்தில் நம்ம ஏதாவது மீறி இருப்போம். ஆண்டவர் சொல்லி ஹல்லேலூயா இங்க போகாதன்னு சொன்னா இங்க போயிருப்போம். ஹல்லேலூயா. இந்த மீறுதல்களின் நிமித்தமாக ஆண்டவர் தமது அந்த ஒரு சொட்டு உதிரத்தையும் சிந்தி மரித்தார்.
இன்றைக்கு உலகத்தில் ஒரு மனுஷனை நமக்காக பலியாக சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆண்டவர் பலியாக இருக்கிறார் என்றால் நம்மை மீட்பதற்காக. ஏன்னா நம்ம அவரோட பிள்ளைகள். ஆண்டவர் ஹalleluya, ஹalleluya, ஸ்தோத்திரம், ஹalleluya. கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனும் மரித்தாலும் பிழைப்பான் என்று தேவ வசனம் சொல்லுகிறது. ஹalleluya. இன்றைக்கு நம்ம அப்பான்னு கூப்பிடுறோம்னா அவர் தந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி. ஹalleluya. உமக்கு நன்றி அப்பா, அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த உலகத்துல எங்களை பெற்ற தாய் தகப்பன் மறந்துட்டாலும் கூட அப்பா, அந்த கல்வாரியில செஞ்சின உம்முடைய அன்பு எங்களை மறக்கலையப்பா, மறக்கலையப்பா. கொஞ்சம் அவரோட அன்பை சிந்தித்து பார்த்து கொஞ்சம் வாயை திறந்து ஆராதிங்க. ஹalleluya, ஹalleluya. எத்தனையோ பேர் தனக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்ல வெட்கப்படுகிறார்கள். ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஆண்டவரை ஆராதிக்க வெட்கப்பட்டீர்களே ஆகில் நாளைக்கு நியாயஸ்தலம், ஹalleluya, நியாய தீர்ப்பின் நாள் ஒன்று வரும். அந்த நியாய தீர்ப்பின் நாளில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் குறித்து சொல்வதற்கு வெட்கப்படுவார். கொஞ்சம் ஆராதிங்க, உங்க சத்தம் உயரட்டும். நீர் பட்ட பாடுகள் எதற்காக ராஜா? எங்களை மீட்டெடுப்பதற்காக தானே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்களையும் உம்மை போல மாற்றிட உங்க ஜீவனை தந்தீரப்பா. எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம், நாங்கள் ஒண்ணுமே கிடையாதப்பா. தூசியிலும் குப்பையில கிடந்து எங்களை உயர்த்தி ராஜாக்கள் மத்தியிலும் பிரபுக்கள் மத்தியிலும் அமர செய்கிற தேவனே, அமர செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. எல்லாம் நீர்பட்ட பாடுகளாலே நாங்கள் ஹalleluya எங்களை வாழ வைக்க உம்மை ஒப்பு கொடுத்தீரப்பா. நீர் எவ்வளவு பெரியவர், நீர் எவ்வளவு அன்புள்ளவர். இந்த அன்புக்கு முன்னால நாங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதப்பா. Hallelujah. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. சிலுவையில் வாட்டி வதைத்தார்கள், சாட்டையடிகளால் அடித்தார்கள், அவரை துன்பப்படுத்தினார்கள். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பரத்தினில் வாசம் செய்யும் பரிசுத்தர் பரியாசம் பண்ணப்படும் காட்சியை பார் மனமே. காரி துப்புனாங்க அவரை. ஒரு பாவமே செய்யாத அந்த மனுஷன் மேல இவ்வளோ பழினா மனுஷங்களாகிய நம்ம மேல எவ்வளோ பழி சுமற்றுவாங்க. இந்த அனைத்தையும் நாம் ஆண்டவருக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஹalleluya, நாம் அதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை ஹalleluya இன்றைக்கு நாங்கள் உங்க முன்னாடி நிற்கிறோம்னா ஹalleluya எவ்வளோ நல்லா ஆண்டவருக்காக எழும்பி செய்துட்டு இருக்கிறோம் என்றால் ஹalleluya எங்க மேலேயே சில பொய்யான குற்றச்சாட்டு எழும்பி இருக்கிறது.
அனைத்தும் இயேசுவுக்காக, அனைத்தும் இயேசுவுக்காக. ஒரு பக்தன் இப்படியாக பாடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொள்ளலாம், மற்றோர் சதி செய்து மதிப்பு கெடுக்கலாம். நம்மகிட்ட இருக்கிற மதிப்பை எப்படிலாம் கெடுக்கலாமேன்ட்டு நம்ம கூட இருக்கிற ஹல்லேலூயா, கொஞ்சம் ஹல்லேலூயா கூட இருக்கிறவங்களை யோசித்தாலும் அவருக்காகவே அனைத்தையும் இழந்துட்டாலும் அது மகிமை. எத்தனை பேர் வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. என்னெல்லாம் சொல்லி ஹல்லேலூயா. மத்தேயுல கூட ஒரு வசனம் உண்டு, என் நிமித்தம் பலவிதமான துன்பமான ஹல்லேலூயா பலவிதமான பொய் குற்றச்சாட்டினால் உங்களை பேசுவார்களே ஆகில் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆண்டவர் நிறைய பேர்ட்ட பேசி கொண்டிருக்கிறாரு, நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்கிறாரு. எனக்காக நீ ஏற்றுக்கொண்டாய், இந்த ஏற்றுக்கொள்வதற்கு பிரதிபலனை நான் உனக்கு பரலோக ராஜ்யத்தில் வைத்திருக்கிறேன். உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. அப்பா எங்களுக்காக அடிக்கப்பட்டீங்களே அப்பா. ஹல்லேலூயா. உமக்காக நாங்கள் எங்கள் வாழ்வை இந்த நேரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. அப்பா இந்த மண்ணில் உள்ள வாழ்வை எல்லாம் நாங்கள் குப்பை என்று எண்ணுகிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை நாங்க மற்றவர்களுக்காக வாழ்ந்து காமிக்கணும்ப்பா. எங்களை நம்புங்கப்பா. நீங்க சிந்தின அன்பை இவ்வளோ நாள் நாங்கள் உணராம இருந்துருக்குமே அப்பா. இனியாவது உங்க அன்பை உணர்ந்து உங்க அன்பை புரிந்து நாங்கள் நடக்க அப்பா உங்களுக்காக ஹல்லேலூயா எங்களை நாங்கள் அர்ப்பணம் செய்கிறோம். சிலுவை சுமந்தோராய் சீஷராகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம். பாட்டு தெரிஞ்சு பாடலாமே. சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீனும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவன். ஓ இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
மீண்டும் ஹalleluya, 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 ஹalleluya. சொந்த பந்தங்கள், சொந்தம் ஆமென் சொல்லால் கொள்ளலாம். சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொள்ளலாம். மற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். மற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே, அவருக்காக
அனைத்தும் இழந்தாலும்
அதை மகிமை என்றெண்ணிடு. அது உமக்காக மகிமை ராஜா. அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். இப்ப சொல்லுங்க ஹalleluya, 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 ஹalleluya. சொல்லுங்க, இயேசு தாங்குவார், இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே, உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டாருங்க. ஆமென். இயேசு அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹalleluya, கைகளை உயர்த்தி ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. மீண்டும் ஒரு முறை ஹalleluya, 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 ஹalleluya. சீஷன் என்பவன், சீஷன் என்பவன் குருவை போலவே, சீஷன் என்பவன் குருவை போலவே தனக்காய் வாழாமல் தன்னையும் தருவானே. தனக்காய் தாழாமல் தன்னை தருவானே. பரலோக சிந்தை, பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். உமக்கு பணி செய்வேனப்பா. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹalleluya, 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 ஹalleluya. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவர் நமக்காய் சிந்தின ரத்தம் அது விலையேற பெற்ற ரத்தம். இந்த ரத்தம் தான் நமக்கு விடுதலை தந்து நம்மை ரட்சிக்கக்கூடிய ரத்தம். ஆட்டு ரத்தமோ கோழி ரத்தமோ இல்லை மனுஷ ரத்தமோ இவைகள் யாவும் விடுதலை தராது. ஒரே ஒரு ரத்தம், அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஹalleluya, ஹalleluya. அது மாத்திரம்தான், அவரோட ரத்தம் மாத்திரம்தான் நம்மை விடுவிக்க, நம்மை காப்பாற்ற, நம்மை ஹalleluya மன்னிக்க முடியக்கூடிய ரத்தம் அந்த ஒரே ரத்தம் மட்டும்தான். ஹalleluya, ஹalleluya. அவர் மனுஷ ரூபமாய் எடுத்து தன்னை தான் தாழ்த்தினார். இன்றைக்கு மனுஷங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் பெரியவன் நீ பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் பெரியவன் கிடையாது, ஆண்டவர் ஒருவரை தவிர. ஹalleluya. அந்த பெரியவரை மரித்து உயிர் தெழுந்த ஹalleluya தேவனை நம்மை ஆராதித்து கொண்டே இருக்கிறோம் இந்த 40 நாட்களும். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரோட அந்த பாடு மரங்களை நினைவு கூறும் வண்ணமாக நமக்கு பாரம்பரியமாய் தந்திருக்கிறார். இது நல்ல ஒரு நேரம். இந்த 40 நாளும் நல்ல ஒரு காலம். ஏன்னா ஆண்டவரோட அன்பை ருசித்து பார்க்க, அவர் நமக்கெல்லாம் என்னெல்லாம் பாடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நினைவு கூறுவதற்கு இது நல்ல ஒரு காலம். நல்ல ஒரு காலத்தில் தருணத்தில் நம்ம இருக்கிறோம். ஒருவேளை இந்த இடத்துல நம்ம ஏதாவது தவறு இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம், ஆண்டவரே உங்களுக்கு தெரியாமல் இல்லைன்னா ஆண்டவரே உங்கள் வார்த்தை பண்ணி செய்யாமல் நான் ஏதாவது தவறிருந்தேன்னா என்ன தயவு செய்து மன்னிங்கப்பான்னு கேட்போமா?
என்னை தயவு செய்து மன்னிங்கப்பா. ஹalleluya, ஹalleluya. நீர் எங்களை மன்னித்தது போல பிறனை நாங்க மன்னிக்க வேண்டும் அப்பா. நீங்க அப்படிதானப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க அப்பா. ஹalleluya. ஒருத்தன் உன்கிட்ட தப்பு செஞ்சா நீ 7 தரம் மாத்திரமல்ல 770 முறை மன்னிக்கணும்னு கற்றுக் கொடுத்திருக்கீங்களா அப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. ஹalleluya. நீங்க எப்படி எங்களை மன்னித்தீங்களோ ஹalleluya, நாங்களும் எங்க இயேசுப்பா பிறனை மன்னிக்க எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. அப்பா ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நீங்க கணக்கு கேட்பீங்கப்பா. ஹalleluya. அப்பா அன்னைக்கு ஹalleluya ஸ்தோத்திரம், நான் உனக்கு கற்பிச்சேனே, அன்னைக்கு உன் அயல் வீட்டுக்காரன் உன்ட்டு தப்பு பண்ணானே, நீ மன்னிச்சியான்னு கேட்டா நம்ம என்ன சொல்ல முடியும்? நான் மன்னிக்கலன்னு சொன்னா நமக்கு தான் கேவலம். மன்னிக்கணும். ஆண்டவர் மன்னிக்க கற்றுக் கொடுத்திருக்கார் நமக்கு. ஹalleluya. ஒருவேளை ஹalleluya நம்ம பாவம் செஞ்சா ஆண்டவர்ட்ட உடனே அந்த இடத்துல நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்க சத்தத்தை கேட்டு ஹalleluya இறங்கி வந்து உங்களுக்கு மன்னிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் வாழ்க்கையை பாருங்களேன், அவருக்கு எத்தனை பழி சுமந்துச்சு. அந்த பாவமே செய்யாத அந்த மனுஷனை அந்த பாவம் செஞ்ச அந்த பரபாசுக்காக சிலுவையில அடித்து கொன்றாங்களே. அந்த நேரத்தில் பாருங்க, 3 பேர் சிலுவையில தொங்கியிருக்கிறாங்க. ஆண்டவருக்கு வலது சைடு தொங்கி இருக்கிற ஒரு கள்ளன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், அடியேனே உம்முடைய ராஜ்யத்திலே நினைத்து கொள்ளும் அப்பா, அடியேனை உம்முடைய ராஜ்யத்திலே நினைத்து கொள்ளும் அப்பா. இன்றைக்கு நம்ம கேட்க போறோம், அடியேனை நினைத்து கொள்ளுங்க ராஜா. அப்பா நான் ஒரு சாதாரண புழு அப்பா, சாதாரண மனுஷன், குப்பையிலும் தூசியிலும் கிடந்த மனுஷங்க அப்பா, எங்களே நினைத்து அப்பா உங்க ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ளுங்கன்னு கொஞ்ச நேரம் கேட்போமா? ஒருவேளை நமக்குள்ள ஏதாவது குற்றம் குறைகள் இருந்துச்சுன்னா ஆண்டவரே அதை கேளுங்க அப்பா, எங்களை மன்னிங்க அப்பா. ஒருவேளை யாரையாவது நாங்கள் தவறாக பேசியிருந்தோமே ஆனால் அதை மன்னித்து மறந்து ஏற்று எங்களை உம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ளும் ஐயான்னு கேளுங்க. லாபா ஷாத்தா லாரா கதா லாரா போரிகா ஷாத்தா. அப்பா நீங்க பெரியவங்கப்பா, நீங்க பெருகணுமப்பா. நன்றி அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எந்த பேதுரு எந்த இயேசுவை மறுதலித்தானோ அந்த பேதுரு ஹalleluya இயேசுவை குறித்து சாட்சி பகிர்ந்து இயேசுவை குறித்து சுவிசேஷம் சொல்லி 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பேதுரு மறுதலித்தான். ஆண்டவர் சொன்னாரு, பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்டார், நீ என்னை நேசிக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
3 தடவை சொன்ன, ஆண்டவரே நான் உன்னை நேசிக்கிறேன்னு. அடுத்த வார்த்தை அவர் சொன்னாரு, எப்பா நாளைக்கு காலையில நீ காலையில 3:30 மணிக்கு சேவல் கூவுறதுக்கு முன்ன 3 தடவை நீ என்னை மறுதளிப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் போய் அவன் தான் பேதுரு அவங்க தான் செஞ்ச தப்பை போய் உணர்ந்து ஒரு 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 மறைவான இடத்துல உட்கார்ந்து மனம் கசந்து அழுதாங்க. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேனப்பா, என்னை மன்னிங்கப்பான்ட்டு மனம் கசந்து அழுதார்கள். அந்த பாவ உணர்ச்சி நமக்கு இன்னைக்கு வேணும். ஒருவேளை நம்ம இன்றைக்கு தவறலாம், தெரியாம தவறலாம், நமக்கே தெரியாம தவறலாம். ஆனா பரிசுத்தாவியானவர் தவற விடாமல் தூக்கி எடுத்து கண்மலை மேலே உயர்த்தி துதிக்கும் புதுப்பாடலை நமக்கு தந்தாரே. எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. இன்றைக்கு அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறோம் என்றால் தகுதே இல்லாத நம்மை அவர் தகுதிப்படுத்தியதுனால தான் நம்ம அவரை அன்பை ருசித்து ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த அழகான வாய்ப்பு கிடைக்கல. நமக்கு கிடைத்திருக்குன்னா நம்ம விசேஷித்தமானவர்கள். உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஹல்லேலூயா, உமக்கு நன்றி அப்பா. அவர் பட்ட பாடுகளை நம்ம ஒவ்வொரு நேரம் நினச்சி பார்க்கும்போது நம்ம கண்களில் ஹல்லேலூயா வெளிப்புறத்தில் நமக்கு அழுக வரலைனாலும் உள்புறத்தில் எப்படியாவது அழுக வந்துடும். ஏன்னா அவ்வளோ காயங்கள். அதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கெல்லாம் சில நேரத்தில் அப்படியே எங்கேயா பைக்கில் நான் ஊழியத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் நினச்சி பார்ப்பேன், நமக்காக இந்த மனுஷங்க ஏன் இப்படி இருக்காங்க, ஆண்டவர் நமக்காக சிந்தின அன்பு எங்கே? ஆண்டவர் அன்பு உண்மையானது இருக்குது. ஆனா மனுஷங்க, அந்த மனுஷங்க ஏன் நினைக்காம போனாங்க? உமக்கு நன்றி அப்பா. அந்த கெத்செமனே ஹல்லேலூயா தோட்டத்திலே நமக்காக உட்கார்ந்து ஜெபிக்கிறார். ஆண்டவரே அவர் இப்படி சொல்லுகிறார், ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தமே அல்ல உம் சித்தமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒப்பு கொடுத்தாரே. அதை போல இன்றைக்கு நம்ம ஒரு பாடலை பாடி அப்படியே அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்க போகிறோம். ஆண்டவரே நான் உம்மை அர்ப்பணிக்கிறேன் அப்பா, என்னை உமக்கென்று ஜீவ பலியாக ஒப்புக்கிறேன் என்று ஆண்டவரிடம் கேட்டு நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். கெத்செமனே பூங்காவினில் கதறி அழும் ஓசை, கெத்செமனே பூங்காவினில் கதறியழும் ஓசை, எத்திசையும் தோணிக்கின்ற எங்கள் மனம் தீகைக்கின்றதே, கண்கள் எங்க கண்ணு கலங்குதுப்பா, எங்கள் கண்கள் கலங்கிடுதே. கல்வாரி அன்பை, கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை, கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. சிலுவையில் வாட்டி வதைத்தனரோ, சிலுவையில் வாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. உம்மை வாட்டி வதைத்தார்களே அப்பா. சிலுவையில் வாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நிறமாக்கினரோ. அப்போதும் அவர்க்காய் வேண்டினீரே, அப்போதும் எங்களுக்காக வேண்டுதல் செய்தீரே. அன்போடு அவர்களை கண்டீரன்றோ, அப்பாவும் அவர் அன்பு பெரியதே. ஏசப்பாவும் அன்பம் பெரியதே. ஓ கல்வாரி, கல்வாரி ஓ காதலா சாதலா. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. கல்வாரி அன்பை, கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கி. இப்பவும் எங்க கண்ணு கலங்குதப்பா. கர்த்தாவும் பாடுகள் இப்போது நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. முற்றிடம் சுட்டப்பட்ட தலையை பார்த்தே, பொற்கிரீடம் சுட்டினாலும் முகழ்ந்திடுவே. முற்றிடம் சுட்டப்பட்ட தலையை பார்த்து பொற்கிரீடம் சுட்டினாலும் புகழ்ந்திடுவே. வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்தேன். ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன், ஒவ்வொரு காயங்களால். இப்போ சொல்லுங்க, இன்ப இயேசு ராஜா, இன்ப இயேசு ராஜாவை நான் அவரை பார்த்த போதும். மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால், பரலோகத்தில் அவர் கூட வாழணும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் அவர் கையில ஒப்பு கொடுப்போமா? என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. அப்படியே அர்ப்பணித்து ஜெபிப்போமே. எங்களை நேசிக்கிற அன்புள்ள பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த லெந்து கால கன்வென்ஷன் கூடுகைக்காக ஜெபிக்கிறோம். எங்களுக்காக பட்ட பாடுகளை நினைவு கூற எங்களுக்கு நீர் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி ராஜா. அப்பா, உம்மை பாடினோம், உம்மை ஆராதித்தோம். இனி வருகிற பகுதிகளை நீங்களே பொறுப்படுத்தி நடத்துங்க. எல்லா துதி கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறேன். எங்களை வெறுமையாய் தாழ்த்துகிறோம், நீங்கள் பெருகுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். ஹல்லேலூயா.
மறுபடியும் உட்காருவோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரண்டாவது வாரத்தினுடைய லெந்து கால பொது வாழ்வு கூட்டத்தின் முதல்